பிஎம் ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் மூலம் விழுப்புரம் மாவட்டத்தில் 70,000 வீடுகள் கட்ட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு 52,000 வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டு பயனாளிகளிடம் வழங்கப்பட்டுள்ளது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம்.
வாழும் ஏழை எளிய மக்கள் பாதுகாப்பான காங்கிரீட் வீடுகளில் வசிக்க வேண்டும் என்பதற்காக மத்திய அரசால் கொண்டுவரப்பட்ட திட்டம்தான் பிஎம் ஆவாஸ் யோஜனா எனப்படும் பிரதம மந்திரி குடியிருப்பு திட்டம். இந்த திட்டத்தின் மூலம் விழுப்புரம் மாவட்டத்தில் 2016ஆம் ஆண்டு முதல் 2022ஆம் ஆண்டு வரை 70,000 வீடுகள் கட்ட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு அதற்காக ரூபாய் 1965 கோடி நிதி ஒதுக்கப்பட்டு தற்பொழுது விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் 52,000 வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டு பயனாளிகளிடம் வழங்கப்பட்டுள்ளன. கண்டமங்கலம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட அகரம் ஊராட்சியில் கடந்த 3 ஆண்டுகளில் 80 வீடுகள் கட்ட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டு தற்பொழுது வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டு பயனாளிகளிடம் வழங்கப்பட்டுள்ளன. இதுகுறித்து பயன்பெற்ற பயனாளிகள் கூறுகையில்,
எங்களுக்கு பழைய வீடுன்னு பார்த்தீங்கன்னா கூரை வீடாக இருந்தது. அதில் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பூச்சி பொட்டெல்லாம் அதிகம் வரும், விஷச்சந்தெல்லாம் அதிகமாக வரும். அதுக்கப்புறம் எங்களுக்கு பிரதமர் வீடு கிடச்சிது கிராம சபையில். அதில் இப்போ நாங்கள் பயனடைஞ்சிருக்கோம்.
ஃபஸ்ட்டு குடிசை வீட்டில் இருந்தோம், இப்போ கல் வீடு வந்திருக்கு. அதுக்காக ரொம்ப நன்றி. நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
ஒவ்வொரு வீட்டிற்கும் மத்திய அரசு திட்டமான பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம், தூய்மை இந்தியா திட்டம், மகாத்மா காந்தி வேலை உறுதி திட்டத்தின் கீழ் ரூபாய் 2,80,000 வழங்கப்படுகிறது. இது குறித்து அகரம் ஊராட்சி மன்ற தலைவர் திரு முருகன் கூறுகையில்,
இந்த பிரதம மந்திரியோட வீடு கட்டும் திட்டத்தில் நான் வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு 80 வீடு கொடுத்துருக்குறோம். முழுமையடைஞ்சு இருக்குது, சில வேலை நடந்துட்டு இருக்குதான் இருக்குது. அவங்க அதை வாங்கினதுனால கிராம சபை மூலியமாக தேர்ந்தெடுக்கப்பட்டு ஏழை விவசாயிகள் தான் நாங்கள் கொடுத்தோம். அவங்களுக்கு அது ஒரு பயனுள்ளதாக அமைஞ்சுதான் எங்களுக்கு வந்து தெரிவிக்கிறாங்க. அதில் ஒரு சந்தோஷம். பிரதம மந்திரிக்கு இந்த நேரத்தில் நாங்கள் நன்றி சொல்லுவோம்.
ஏழை எளிய மக்களின் கனவு இல்லமான காங்கிரீட் வீடு இந்த திட்டத்தின் மூலம் நிறைவேறுகிறது என்றால் அது மிகையல்ல. டிடி தமிழ் செய்திகளுக்காக விழுப்புரத்திலிருந்து ஜி சுரேஷ்.